Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket பேசலாமா? எஸ், ரைட். ஐபிஎல் ஸ்டார்ட் ஆக போகுது, மார்ச் மிடில் தெரியும். அதுக்கு என்ன இப்போ அப்படிம்பீங்க. அதில் விளையாடுற பிளேயர்ஸ் எல்லாம் எல்லா இடத்துலையும் பர்ஃபார்ம் பண்ணுறாங்களா, அதை பற்றி பேசலன்னா ஒரு நேரம் தான் ரிமைண்ட் பண்ணார், அதை பற்றி பேசுங்கன்னு. சாம் கரனை பற்றி பேசலான்னு csk. எஸ், அவரை பற்றி எல்லாம் தெரியுமே அப்படிம்பீங்க. எல்லாருக்கும் தெரியும். இருந்தாலும் லாஸ்ட்டு நாலஞ்சு நாளாக கலக்கிட்டு இருக்காரு மனுஷன். எங்கே, எப்போ, ஏன், எதுக்குன்றதெல்லாம் அந்த வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அது பார்த்தீங்களா அந்த மேட்ச்லாம் சொல்லுங்கள். யூஏயில் ஒரு டி டுவெண்ட்டி லீக் நடக்குது. ஆமாம், அது பேர் இன்டர்நேஷ்னல் லீக் டி டுவெண்ட்டி. ஜனவரி பதிலேருந்து பிப்ரவரி ஒம்பது வரைக்கும் ஆறே ஆறு டீம் தான். அதில் Desert Viper, M I Emirates, Abu Dhabi Knight Riders, Dubai Capitals, Sharjah Warriors and Gulf Giant, மூணு கிரவுண்டில் மேட்சஸ் நடக்கும். துபாய், அபுதாபி, ஷார்ஜா மூணு கிரவுண்ட்லையும் நான் விளையாடிருக்கேன். I was young. Right, அது ஒரு பக்கம் இருக்கட்டும், கூடுதல் தகவல் அது. இப்போ சாம் கரனை பற்றி என்ன பேச போகிறேன், அதுக்கு முன்னாடி ஜெமி ஓவர்டனை பற்றி ஒரு ஜிஸ்ட் மாதிரி சொல்லிட்டு போயிடுறேன். ஜெமி ஓவர்டனும் CSK வோட ஆல்ரவுண்டர் தான். அவர் பிக் பேஷில் கலக்கிட்டு இருக்காரு. அவரை பற்றி ரெண்டு நாள் முன்னாடி ஒரு வீடியோ போட்டேன். அடிலைட் ஸ்ட்ரைக்கர் விளையாடும் போது எவ்வளோ குயிக்காக ஸ்கோர் பண்ணார், எப்படி போலிங் போட்டார், எப்படி விக்கெட் எடுத்தார், ஸ்டீவ் ஸ்மித் அவுட் பண்ணார், ஜோர்டன் சில்க் அவர் எப்படி அவுட் பண்ணார் வீடியோ போட்டால் நல்லா வரவேற்பு கொடுத்தீங்க. எதுக்கு அதை சொன்னேன்னா, அந்த பர்ஃபார்மன்ஸு இன்னும் ஃபிட்டாகவும் மேட்ச் ஃபிட்டு, மேட்ச் ப்ராக்டிஸ் ரொம்ப முக்கியம். நெக்ஸ்ட்டு நீங்கள் என்ன விளையாட போகிறீங்க? திடீர்னு பேட்டை தூக்கிட்டுலாம் வந்தேன்னு வச்சுக்க, நான் தான் ஆல்ரவுண்டர், பட்டிக்கிட்டிலாம் போட்டுலாம் வந்தாலும் வேலையாகாது. டச்சில் இருக்கணும், அது ரொம்ப முக்கியம். அந்த விதத்தில் ஜேமி ஓவர்டன் இப்போ சாம் கரன் சொல்லிட்டாங்க. பட் இந்த இன்டர்நேஷ்னல் பிளேயர்னால எல்லா இடத்துக்கும் விளையாடிட்டு இருக்காங்க. ஸ்பெஷலி ஜேமி ஓவர்டன் வந்து இந்த வீடியோ கடைசி எண்டில் கொடுக்குறேன், நீங்கள் பாருங்கள். அவர் சாம்பியன்ஸ் ட்ரோஃபியில் இருக்கார், இப்போ சென்னையில் விளையாட போகிறார் against India T twenty. Jamie Overton இப்போ சாம் கரனை பற்றி என்ன சொல்கிறேன்னு அதை பற்றி சொல்லு, இதோ சொல்லிடுறேன். சாம் கரன் ரெண்டு மேட்ச் நடந்திருக்கு இது வரைக்கும். இவங்களுக்கு desertvipers டீமுக்கு தான் சாம் கரன் விளையாடுறாரு. csk பிளேயர், ஆல்ரவுண்டர், கடைக்குட்டி சிங்கம். ரெண்டு மேட்ச் விளையாடி ரெண்டு ஜெயிச்சு டாப்பில் இருக்காங்க. ஆமாம், ஃபர்ஸ்ட் மேட்ச் வந்து அபுதாபி நைட் ரைடர்ஸ் ஜெயிச்சாங்க. அபுதாபி நைட் ரைடர்ஸ் நூற்றி அறுபத்தாறு அடிச்சாங்க அஞ்சு ரன்ல இருபது ஓவரில். அதில் யார் தெரியுமா அடிச்சது? சால்ட். அவர் தான் அசால்ட்டு சால்ட், கேகேஆர் போன சீசன். இப்போ ஆர்சிபி போயிருக்காருன்னு நினைக்கிறேன். எழுபத்தொரு ரன் அடிச்சார் டமால்னு. ரசல் கேட்கவே வேணாம், அவர் ஸ்கோர் பண்ணலன்னா தான் ஆச்சரியம் பண்ண, என்ன ஆச்சரியம் இருக்குன்னு. இரநூத்தி பதினாலு ஸ்ட்ரைக் ரேட்டில் முப்பத்தாறு ரன்னு, மூணு சிக்ஸ் வாங்கிக்க டமால். அபுதாபியில் பெரிய பெரிய கிரவுண்டுங்க அது. அது நீங்கள் கெப்பாசிட்டியே பாருங்களேன், ஆடியன்ஸ் உட்காரதெல்லாம் சில இடத்துல பெவிலியனுக்கு, சில இடத்துல இப்போ தரையில் புல்லில் உட்காந்துருக்கணும், ரோடுக்கெல்லாம் போய் விழும் பால், அந்த மாதிரி விழுந்தது. ரைட், அதில் சேசிங் அப்போ desertvipers வந்து one sixty six for three, eighteen point four ஓவர்ஸில் அடிச்சிட்டாங்க, ஜெயிச்சிட்டாங்க. அதனால அப்போ சாம் கரன் போலிங்கில் போட்டு அடிச்சிட்டாரு அவர் ரசல். ஆனால் பே ஆல்ரவுண்டருக்கு ஏதாவது ஒரு அட்வான்டேஜ், போர்டரில் அடி வாங்கினா பேட்டிங்கில் நீங்கள் காம்பன்சேட் பண்ணிப்பா நான் நல்லா விளையாட்டப்பா அப்படின்னுலாம். அண்ட் அதே மாதிரி வைஸ் வர்சா, பேட்டிங்கில் ஃபெயில் ஆனாலும் போலிங்கில் சாம் கரன் பேட்டிங்கில் கலக்கிட்டார். நம்பர் ஃபோரில் அமிச்சாங்க, நீ போ என்ன பார்ப்போன்ட்டுன்னு. முப்பத்தேழு பாலில் ஃபிஃப்டி not out. ஆமாம், மூணு ஃபோர் ஒரு சிக்ஸு. அண்ட் மூணு ஃபோர் ரெண்டு ஃபோராக தெரியல, நெவர்தில் ஃபிஃப்டி not out match ஜெயிச்சிட்டாங்க. So see what a brilliant performance. அதில் இன்னொரு லாரன்ஸ் ஒரு எழுபது அடிச்சார், அவருக்கு தான் மேன் ஆஃப் the match கொடுத்தாங்க. அடுத்தது வந்து கல்ஃப் ஜெயிண்ட் கூட விளையாண்டாங்க.
ரெண்டாவது மேட்ச் அதில் வந்து hundred nineteen for nine first batting Gulf Giant. இருபது ஓவர் தான் விளையாண்டாங்க, இருபது ஓவர் மேட்ச் தான், சாரி ஆல் அவுட் ஓவரில் for nine. James Vince England player, அவர் தான் கேப்டன் அவங்களுக்கு, எழுபத்தாறு அடிச்சார். அதில் சாம் கரன் நல்லா பவுலிங் போட்டார், மூணு ஓவர் பன்னெண்டு ரன் தான் கொடுத்தாரு, ஒரு விக்கெட்டு. ஸோ பேட்டிங்லேயும் பிரமாதப்படுத்துறார். சேஸ் பண்ணும்போது அதே மாதிரி நம்பர் ஃபோர் அமிச்சாங்க, போ கோன் ஸ்கோர் மேன்னு. சுச்சுவேஷன் தெரிஞ்சுக்கிட்டு டமால் டமில் அடிக்கக்கூடாது, சிங்கிள் டபுள் சிங்கிள் டபுள்னு ஃபார்ட்டி த்ரீ பால்ஸில் ஃபார்ட்டி டூ எடுத்தார், நாலு ஃபோர் ஒரு six, comfortable victory. And Desert Vipers one twenty one for four, seventeen point four overs ஜெயிச்சிட்டாங்க. Man of the match அவர் தான். நான் ஃபேன்சியாக நடிச்சு கட்டுறேன் பார், this is நான் இப்படி தான் விளையாடுவேன், என் ஸ்டைல் இப்படி தான், நான் அக்ரெசிவ், நான் அக்ரெஷனாக தான் காட்டுவேன் அப்படின்ட்டு லாங் அண்ட் அவுட் ஆகிட்டு ஒருத்தர் வந்தார் பாருங்க டெஸ்ட் மேட்ச்சில். அந்த மாதிரிலாம் இல்லை, single double single double situation என்ன தேவையோ அது தகுந்த மாதிரி தான் விளையாடணும், இல்லைன்னா தோட்டு தான் வந்து நிற்கணும். அதை மைண்டில் வச்சுட்டு ஒரு பிரமாதமாக விளையாண்டார். அதனால ரெண்டும் ஜெயிச்சிட்டாங்க. ரெண்டுத்துலையுமே Sam Curran super performance, all round performance. Chennai அவங்களுக்கு தெரியும், தோனி, ஜடேஜா, ருத்ராஜ் கெக்வாட், நம்ம அஸ்வின்லாம் வர வந்தார், விஜய் சங்கர்லாம் கலகலப்பாக இருக்கும். எல்லாமே இப்போ கியரப்பாக வராங்க. இனிமேல் இன்டர்நேஷ்னல் மேட்சஸ் நிறையா இருக்குது, அதை பற்றி நிறையா பேசுவோம். அஞ்சு டி டுவெண்ட்டி, மூணு ஒன் டே சாம்பியன்ஸ் ட்ராஃபி, அதுக்கப்புறம் தான் ஐபிஎல் ஸ்டா நான் ஸ்டாப் கொண்டாட்டம். எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, ஃபேன்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். ரைட், இது இந்த பேசுறதுக்கு இன்னொரு காரணம் இருக்குது. இன்றைக்கி அதாவது sixteenth Thursday Desert Vipers versus M I Emirates, yes Mumbai இந்தியன்ஸோட team பொல்லார்லாம் இருக்காரு. அவங்க ரெண்டு மேட்ச் விளையாண்டாங்க. இன்சிடென்ட்லி ரெண்டுமே ஒரே டீம் கிட்ட பேக் டு பேக் விளையாட்டாங்க. ஒன்று அபுதாபியில், ஒன்று துபாயில். துபாயில் விளையாடும்போது தோத்துட்டாங்க, எம்ஐ எமிரேட்ஸ் தோத்துட்டாங்க துபாய் கேபிட்டல் ஒரு ரன்ல. வெரி க்ளோஸ் மேட்ச், எந்த பக்கம் வேணா போயிருக்கலாம். அடுத்த மேட்ச் அபுதாபியில் விளையாண்டாங்க பாருங்க, அது ஜெயிச்சிட்டாங்க அதே துபாய் கேபிட்டல்ஸ்கிட்ட இருபத்தாறு ரன்ல ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி அபுதாபியில். ஸோ அவங்க இன்னைக்கு விளையாட போகிறாங்க டெசர்ட் வைப்பர்ஸ். சாம் கரன் எம்ஐக்கு எதிர என்ன பண்ணுறதுன்னு நம்ம பார்க்கணும், முக்கியமான விஷயம். அது இல்லாமல் இன்னைக்கு ஜோபர்க் மேட்ச் வேறு இருக்குது சவுத் ஆஃப்ரிக்காவில். ஜோபர்க் சைமல்டேனியஸாக ரெண்டு லீகு கிளாஷ் ஆகுது பாருங்க. ரைட், எதை பார்க்குறது எதை ரிவ்யூ போடுறேன்னு எனக்கு ஒன்றும் புரியல. நீங்களும் சொல்லுங்கள், வளர்த்து விடுங்க சேனலை. எல்லாம் பேசணும் எங்களுக்கு ஆசை தான், பட் அந்த அளவுக்கு வியூஸ் போகிறதில்ல. We need your support. புரிய பார்த்தது பின்னாடி லைக், கமெண்ட், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி. Thank you so much.